அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூடியூப் சேனல் வழியாக வாட்ஸ்அப் குரூப்பில் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ pg trb எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில டவுட்லாம் இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா நம்ம பேமெண்ட் கட்டி ஒரு டெஸ்ட் சீரிஸ் வந்து ஜாயின் பண்ணுற போது அந்த கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கும், ஸோ கொஷின்ஸ் வந்து எழுதுறதுக்கு கொஞ்சம் ஒர்த்தாக இருக்குமா, இந்த மாதிரி சில டவுட்டு வந்து உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெமோ டெஸ்ட் வந்து கொடுக்குறோம். இந்த டெஸ்ட்டு பற்றி ஆல்ரெடி டூ டேஸ் பிஃபோராக வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து சொல்லியிருப்போம் எது எது படிக்கணும் அப்படின்னு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து தமிழ் யூனிட் நம்பர் முழுவதும் வந்து படிச்சிருக்கணும். அதே சமயம் நைன்த்து தமிழில் இருக்கக்கூடிய யூனிட் நம்பர் ஒன்றில் இருக்கக்கூடிய தொடர் இலக்கண பகுதியை நம்ம படிச்சிருக்கணும். ஸோ அது பேஸ் பண்ணி தான் நமக்கு நாற்பது கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். ஒன்ஸ் வந்து இந்த டெஸ்ட்டு வந்து எழுதி பாருங்கள். எழுதி பார்த்த பின்னாடி கூட நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா டெஸ்ட்டு பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டு பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கு உண்டான கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். டேரெக்டாக நீங்கள் அதை கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த டெஸ்ட்டுக்கு உண்டான லிங்க்கும் அந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். நீங்கள் டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. கூகுள் ஃபார்மில் தான் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ கூகுள் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். லிங்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் வந்து இமெயில் ஐடி வந்து என்ட்ரி பண்ணுங்கள். உங்களுடைய நேம், ஓகேங்களா? உங்களுடைய நேமு, உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு நாற்பது கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த நாற்பது கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். எந்தெந்த கொஷின்ஸ் வந்து க தெரியுது, எந்தெந்த கொஷின்ஸ் வந்து தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபைனலாக சப்மிட் பண்ண பின்னாடி கூட நீங்கள் வி ஸ்கோரில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கடைசியாக கொடுத்துருப்பாங்க நமக்கு சப்மிட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த சப்மிட் கொடுத்த பின்னாடி என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வியூ ஸ்கோர் வரும். ஸோ நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கிறீங்க, எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணலை அப்படின்னு சொல்லி அதில் வந்து உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து எடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே தெரியும், ஓகேங்களா? ஸோ முழுக்க முழுக்க இந்த டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் டெமோ டெஸ்ட்டு கொடுக்குற ரீசனே என்னென்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சில சந்தேகங்கள் வந்து இருக்கும். ஸோ அந்த சந்தேகங்கள் தீரு தீர்றதுக்காக தான் மெயினாக நம்ம டெமோ டெஸ்ட்டு கொடுக்குறோம். எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு பின்னாடி கூட நீங்கள் டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.